குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
கோவை பள்ளியில் உடற்கல்வி ஆசிரியராக பணியாற்றிய சிரில் ஆரோக்கியம் அலெக்சாண்டர் கடந்த மே 31ஆம் தேதி ஓய்வு பெற்றார். கிராஜுவிட்டி தொகையை பெற கோவை கலெக்டர் அலுவலகத்தில் உள்ள கருவூல அலுவலகம் சென்றார். ஏ.ராஜா என்ற அதிகாரியை அலெக்சாண்டர் அணுகினார். கிராஜுவிட்டி தொகையை விடுவிக்க 2000 ரூபாய் லஞ்சம் கேட்டார் ராஜா. அரசு பள்ளி ஆசிரியர்கிட்டயே லஞ்சம் கேட்கிறீங்களா, நியாயமா என அலெக்சாண்டர் கேட்க, யாரா இருந்தாலும் இங்கு வெட்டுனாதான் நடக்கும் என ராஜா கூறினார். சரி, நாளைக்கு பணம் கொடுக்கிறேன் என கூறிய அலெக்சாண்டர் நேராக கோவை லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு சென்று புகார் செய்தார். லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி திவ்யா அலெக்சாண்டரிடம் ரசாயனம் தடவிய ரூபாய் நோட்டுகளை கொடுத்து அனுப்பினார். மறுநாள் பணத்துடன் கலெக்டர் அலுவலகத்தில் உள்ள கருவூல அலுவலகத்திற்கு போனார் அலெக்சாண்டர். பணத்தை என் மேஜை டிராயரில் வச்சுட்டு போங்க, உங்க ஃபைலை நான் பாத்துக்கிறேன் என ராஜா கூறினார். அலெக்சாண்டரும் 2000 ரூபாயை மேஜை டிராயரில் வைத்துள்ளார். வெளியே மறைந்திருந்த திவ்யா தலைமையிலான லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் அலுவலகத்திற்குள் அதிரடியாக புகுந்து லஞ்சம் வாங்கிய அதிகாரி ராஜாவை கையும் களவுமாக பிடித்தனர். 2000 ரூபாய் பணத்தை கைப்பற்றினர். கைது செய்யப்பட்ட ஏ.ராஜா கோவை சிறையில் அடைக்கப்பட்டார். திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்த இளங்கோவன் என்பவர் Villupuram நகரில் மனை வாங்கினார். அதற்கு வரி விதிப்பு எண் வழங்கும்படி Villupuram நகராட்சி அலுவலகத்தில் குணா என்ற பெண் அதிகாரியை அணுகினார். 10,000 ரூபாய் கொடுத்தால் உடனே மனைக்கு எண் வழங்குவதாக சொன்னார். அதிர்ச்சியடைந்த இளங்கோவன் சரி என கூறிவிட்டு Villupuram லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் அளித்தார். போலீசார் ரசாயனம் பூசிய ரூபாய் நோட்டுகளை இளங்கோவனிடம் கொடுத்தனுப்பினர். Villupuram நகராட்சி அலுவலகத்திற்கு வர வேண்டாம், பக்கத்தில் உள்ள தெருவுக்கு வாருங்கள் என இளங்கோவனிடம் குணா கூறினார். அவர் சொன்ன இடத்துக்கு சென்று இளங்கோவன் 10,000 ரூபாயை குணாவிடம் கொடுத்தபோது மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் குணாவை கையும் களவுமாக கைது செய்தனர். Villupuram நகராட்சி அலுவலகத்திற்கு குணாவை அழைத்து வந்து போலீசார் விசாரணை நடத்தினர். இதனால் ஊழியர்கள் மத்தியில் பரபரப்பு நிலவியது. பிறகு அதிகாரி குணா கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்.